எம்மிடம் இருக்கிற அறிவை, ஊர் சார்ந்த நிலம் சார்ந்த அறிவை அதுக்குரிய மதிப்பை கொடுத்து நாங்கள் கௌரவமாக நடந்து கொள்வோமானால் எல்லா தீர்வுகளும் நம்முடைய கையில் தான் இருக்கின்றன. எம்முடைய பலம் கூட்டு பலமாக இருந்தால், துறை சார்ந்த அறிவும் மக்களினுடைய அறிவும் ஒன்றாக திரளும் பொழுது அதனுடைய வலு மிக முக்கியமானது என்பதை நான் எந்த இடத்திலும் அடித்து கூற தயாராக இருக்கிறேன். நீரை பற்றிய தெளிவான ஆய்வின் அடிப்படையில், அறிவை திரட்டியதன் அடிப்படையில் திட்ட தெளிவாக சொல்லக்கூடிய இன்னவற்றை செய்யலாம், இன்னவற்றை செய்ய வேண்டாம் என்று மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு துணிவையும் இதனோடு சேர்ந்து இயங்குகிற அணியினருக்கு தந்திருக்கிறது. அப்ப தீவு பகுதிகளினுடைய நீர்வளத்தை தீவு பகுதி மக்கள் தான் நன்கறிந்தவர்கள். அந்த நீரினுடைய நெருக்கடியை உணர்ந்து வாழ்ந்து தலைமுறை தலைமுறையாக அதை கையாண்டவர்கள் அதே பிரதேசத்து மக்கள். இது கோடை காலத்தில் செய்யப்பட வேண்டிய வேலை. நேரத்தோடு ஆயத்தமாகி திட்டமிட்டு சரியான அரச அலகுகளினுடைய உதவியை பெற்று செய்யும் திட்டமிடல் முயற்சியில் நாங்கள் பின்தங்கியவர்களாகத்தான் இருக்கிறோம். மழை வருவதற்கு இரண்டு கிழமைக்கு முதல் விழுந்தடித்து கிடைத்த நிதியை செய்து ஏதாவது வகையில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ஓடித் திரிவதை விட, அதை தவறாக செய்வதை விட அடுத்த ஆண்டு வரை காத்திருந்து இன்னும் திறமையாக செய்வது அந்த குளத்தை நிலைப்படுத்தி இன்னொரு ஐந்து ஆண்டுகளுக்கு நாங்கள் போக வேண்டிய தேவை இல்லை என்ற வாய்ப்பை தரும். இந்த நீர்வள மேம்பாடு, நீர்வள பாதுகாப்பு, நீர்வள உத்தரவாதம் என்ற பல்வேறு பெயர்களை வடமாகாணத்தினுடைய நீர்வளம் சந்தித்து கொண்டிருக்கின்ற சவால்கள், அதனுடைய எதிர்காலம் பற்றி சிந்திக்கிறவர்களில் ஒருவனாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஒழுங்கு செய்த நாங்கள் இன்றைக்கு வஸ்பார் என்ற ஆங்கிலத்தில் சொல்கிற வடமாகாணத்தினுடைய நீர் பாதுகாப்பு மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஆய்வின் மூலம் மேம்படுத்துதல் என்ற இந்த செயல் திட்டத்தை பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் பன்னிரண்டு பேருடைய வட்டம் ஒன்று, அந்த வட்டத்தின் சார்பில் இதை முன்னின்று வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். இதை செய்வதற்கான துணிவையும் ஆற்றலையும் எனக்கு தந்தது என்னுடைய நாற்பது ஆண்டு கால பல்கலைக்கழக பயணத்தில் கடைசி பன்னிரண்டு ஆண்டுகள் ஸ்வீடன் நாட்டில் இயற்கை வளங்கள் சார்ந்த சூழலை பாதுகாக்கின்ற சூழலை ஒட்டிய தொடர்பாடல் என்ற தலைப்பின் கீழ் எனக்கு தரப்பட்ட இருக்கையும் அதனை வளர்த்தெடுத்த அனுபவம், அதன் மூலம் ஐரோப்பிய நாடுகளில் நீர்வளம் எவ்வாறு பார்க்கப்படுகிறது, அது எவ்வாறு மக்கள் மயப்படுத்தப்படுகிறது, அது எவ்வாறு இயற்கைக்கு உகந்த வகையில் நீர்த்தேக்கங்கள் மீள உருவாக்கம் செய்யப்படுகின்றன என்பவற்றை நீண்டகாலமாக பல்வேறு மாணவர்களோடு பல களங்களில் செய்த அனுபவங்கள் தான் அந்த துணிவை தந்தது. அந்த அடிப்படையில் இந்த செயல் திட்டம் தோற்றம் பெற்ற நாள் இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் கோவிடுக்கு சற்று முன்னதாக நடந்த அந்த ஆரம்ப புள்ளி பல்கலைக்கழக நூலக அரங்கத்தில் நிறைவேற்றப்பட்டது. அவசரமாக அதனை மூடி வைத்து எல்லோரும் விலகி சென்று மீளவும் ஆறு மாதங்களின் பின்னர் திருப்பி வந்து இன்றைக்கு ஐந்து ஆண்டுகளை முடித்து ஆறாவது ஆண்டுக்கு இரண்டாம் வட்டமாக இந்த செயல் திட்டம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு பல்கலைக்கழகமும் அதன் துணைவேந்தரும் உரிய வகையில் அனுசரணையாக அந்த வாய்ப்பை தந்ததோடு மட்டுமில்லாமல் நீங்கள் இதை தொடர்ந்து செய்யுங்கள் என்று சொல்லி அந்த இடத்தையும் எனக்கு தந்ததன் அடிப்படையில் நான் இங்கே கூடிய காலம் தங்கியிருந்து இதனை ஒருங்கிணைத்துக் கொண்டு வருகிறேன். இதன் பல்வேறு அம்சங்கள் பல்வேறு வகைகளில் மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
குறிப்பிட்ட சில பிரதேசங்களை எங்களுடைய பார்வைக்குரிய முக்கிய புள்ளிகளாக எடுத்து அவற்றை அங்கே செயல்களை ஏற்படுத்தி வருகிறோம். இதனோடு தொடர்புடைய எல்லா வகையான நீர் சார்ந்த அரச துறையினரை ஒருங்கிணைத்து ஒரு வட்டத்தில் உட்கார வைத்திருக்கிறோம். அந்த உரையாடல் வட்டம் கடந்த முப்பது முப்பத்தி ரெண்டு மாதங்களில் பதினாறு தடவைகள் மிகவும் முக்கியமான பொருட்களை பற்றி பேசுவதற்காக ஒன்று திரண்டிருக்கிறது. அது கூட ஒரு முதிர்ச்சியை அடைந்த ஒரு உரையாடல் களமாக, இந்த மாகாணத்தின் நீர் சார்ந்த விடயங்களை பேசுவதற்குரிய களமாக, களத்திலே பல முனைகளை சார்ந்த மக்கள் பிரதிநிதிகளாக மூத்தவர்கள் பெரும்பாலும் இருக்கின்ற ஒரு வாய்ப்பாக இருந்தும் அதற்கு இன்னும் சமூக மட்டத்திலேயோ அதிகார மட்டத்திலேயோ போதிய அளவு அங்கீகாரம் கிடைத்ததாக என்னால் சொல்ல முடியவில்லை. அண்மையில் ஏற்பட்ட ஒரு சில முனைப்புகளில் எங்களுடைய இந்த வட்டத்தைச் சேர்ந்தவர்களுடைய குரல் அங்கே இருக்கவில்லை என்பது ஒரு வகையிலே எனக்கு சில கேள்விகளை என் மனதில் ஏற்படுத்தி இருந்தாலும் அதை தாண்டி செல்ல வேண்டும் என்பதற்காக அதற்கான வழிமுறைகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். இதைவிட செயல்படுத்தப்பட்ட விடயங்களை நீரை பற்றிய தெளிவான ஆய்வின் அடிப்படையில், அறிவை திரட்டியதன் அடிப்படையில் திட்ட தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு நான்கு ஐந்து விடயங்கள், இன்னவற்றை செய்யலாம், இன்னவற்றை செய்ய வேண்டாம் என்று மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு துணிவையும் இதனோடு சேர்ந்து இயங்குகிற அணியினருக்கு தந்திருக்கிறது. அந்த அணியினரிலும் இன்னொரு வட்டம் இளம் நீர்வாண்மையாளர்கள் வட்டம் என்ற பெயரில், யங் வாட்டர் ப்ரொஃபஷனல்ஸ் என்ற பெயரிலே ஒரு சராசரியாக முப்பது பேரை உள்ளடக்கிய ஒரு வட்டமும் ஐந்து ஆண்டுகளாக மாதம் இருமுறை சந்தித்து தங்களை வளப்படுத்தி கொண்டு தங்களை செயல் ஆற்றலுக்கும் சமூகத்தில் இறங்கி வேலை செய்வதற்குமான முயற்சியை செய்கிறவர்கள் அதிலே இருக்கிறார்கள். இப்போ அந்த வட்டமும் ஒரு குரல் கொடுக்கும் வட்டமாக மட்டுமில்லாமல் தேவைப்படும் பொழுது அறிவுரையை மதியுரையாக மக்களுக்கோ சமூக தலைவர்களுக்கோ தெரிவு செய்யப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கோ ஏன் மத்திய அரசு மாகாண அரசின் பிரதிநிதிகளுக்கோ சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். இருந்தபோதும் நாங்கள் தனித்தனி இலக்குகளோடு தனித்தனி தேவைகளை கொண்டு சென்று அதற்கு அரசு துறைகளின் அனுசரணையை பெறும் முயற்சியில் இன்னும் ஒருங்கிணைப்பில்லையே, அதை சேர்த்து பார்ப்பதற்கு ஒரு பொருத்தமான ஒரு அட்வைசரி குரூப்பாக உயர்மட்டத்தில் இல்லையே என்ற ஒரு ஆதங்கம் இருக்கத்தான் செய்கிறது. அவ்வகையான ஒரு வட்டம் பல்கலைக்கழகத்தின் பெயரால், பல்கலைக்கழகங்கள் இரண்டு இருக்கின்றன, இரண்டின் பெயராலும் இருக்கலாம். அதற்குரியவர்களை நாங்கள் திரட்டி வைத்திருக்கிறோம். அந்த இடத்தை நாம் தேடி கண்டறிந்து அதில் போய் எங்களை உட்கார விடுங்கள் என்று கேட்கிறதா, அல்லது பொறுப்பில் உள்ளவர்கள் எங்களிடம் கேட்டு நீங்கள் இந்த இடத்துல இப்படியான ஒரு புதிய ஒரு வேண்டுகோள் ஒன்று வந்திருக்கிறது, அதை பேசுவதற்கு வருகிறீர்களா என்று கேட்டால் அதுக்கு உரியவர்களை உடனடியாக சொல்வதற்கான நிலையில நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் என்று நான் சொல்வது பல்கலைக்கழக ஆய்வாளர்களையும் இந்த அணியில் செயற்படுகின்ற இளம் ஆய்வாளர்களையும் உள்ளடக்கிய ஒரு வட்டம். அதற்கப்பால் நான் சொன்ன இந்த இளம் வாண்மையாளர்கள் யங் வாட்டர் ப்ரொஃபஷனல்ஸ் என்ற வட்டம், வடக்கின் நீர்வளத்துக்கான உரையாடல் வட்டம் என்ற கொஞ்சம் ஆறாமர சரியான வேகத்திலே பேசி தீர்மானங்களை எட்டக்கூடிய மூத்தவர்களினுடைய வட்டம். இவை நடந்து கொண்டிருக்க நான் மேற்கூறிய அந்த நான்கு ஐந்து தகவல்களை மக்களுக்கு பொதுவாக எளிய மொழியில் இலகுவாக வெளிப்படுத்துவதற்காக சென்ற ஆண்டு நல்லூர் திருவிழாவின் போது கடைசி பத்து நாட்களும் ஒரு கண்காட்சியை ஒழுங்கு செய்தோம். மாநகர சபையின் உதவியோடு ஆணையாளர் ஒதுக்கி தந்த இடத்தில் அதை செய்தோம். அந்த அனுபவம் எங்களுக்கு தந்த உற்சாகமும் அதை வந்து பார்த்தவர்கள் எமக்கு தந்த கருத்துக்களின் அடிப்படையில் இந்த வருஷம் நல்லூரின் பின்வாசல் பக்கமாக பருத்தித்துறை வீதியில் அந்த நெசவு பயிற்சி நிலையத்தில் பத்து நாட்கள் அதே போன்ற கண்காட்சியை இன்னும் செழுமைப்படுத்தி இன்னும் அந்த தகவல்களை உள்ளடக்கி அதில் நாங்கள் சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு சில விடயங்களை இன்னும் அவசியமாக வலியுறுத்தி சொல்வதற்கான வாய்ப்பு ஏற்பட்டது. பள்ளி மாணவர்களை இழைத்தோம். பள்ளி மாணவர்கள் தொண்டர்களாக அங்கே வந்து வேலை செய்தார்கள். இதை விட ஊருணி என்ற பெயரில் ஒரு அரங்கத்தை அமைத்து அந்த அரங்கத்திலே அந்த பத்து நாட்களும் தினந்தோறும் பாரம்பரிய ஆற்றுகை களமாக அதனை மாற்றி அங்கே கூத்து, நடனம், இசை, நாடகம் வெவ்வேறு கலைகள் மூலம் நீரோடு தொடர்பான பாரம்பரிய பாடல்களையோ கூத்து இசையில் வந்த வரிகளையோ பாடுவதற்கும் நீரை பற்றி நீர் ஏற்படுகின்ற அச்சுறுத்தலை பற்றி மக்களினுடைய உணர்வை தொடுகின்ற வகையிலான நாடகத்தை நடத்தியோ நாங்கள் இந்த செய்தியை சொல்லி வந்திருக்கிறோம். இதை வெளியுலகுக்கு எடுத்துச் சொல்வதற்கு உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் தந்த உதவியினால் இந்த செய்திகள் பல தேசங்களுக்கும் தமிழர் வாழும் சமூகங்களுக்கும் சென்றடைந்திருக்கிறது. அது நடப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்னாக பேராசிரியர் சிவபாலன் அவர்கள் இங்கே வந்து இந்த ஆண்டும் மேலும் ஒரு மாதம் தங்கியிருந்ததன் போது இந்த ஆய்வை சரியான நீரியல் சார்ந்த முறையில் அவருக்குரிய சமூகமும் நீரியலும் இணைகின்ற அந்த அந்த பொது வெளியில் நீர் வளங்களை பார்க்கின்ற ஒரு பார்வையில் நாங்கள் நம்முடைய மையப்பொருட்களில் ஒன்றாக எடுத்த வழுக்கி ஆற்றினை மீளவும் சென்று தரிசித்தோம். போன வழிகளில் முக்கியமான கிராமங்களில் உள்ள மக்களை சந்தித்தோம். பின்னர் அந்த மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி பல்கலைக்கழக மண்டபத்தில் ஒரு நாள் கூடி அங்கே கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு பேர் வந்து இந்த வழுக்கி ஆறு நம்முடைய நீர்வளத்துக்கு அடி ஆதாரமான ஒரு சொத்து, இயல்பாக ஓடிக்கொண்டிருக்கிற வெறும் வெள்ள வாய்க்கால் மட்டுமல்ல, அதில் ஓடுகின்ற நீர் தேங்கி நிற்பதற்கான தொடர்ச்சியாக இருக்கிற கஸ்கேட் என்ற ஆங்கிலத்தில் சொல்ற குள அமைப்புகள் முக்கியமானவை. அவற்றை பேணி பாதுகாப்பதற்கான முயற்சிகள் எம்மால் சமூகம் சார்ந்த வகையில் மக்களினுடைய ஈடுபாட்டோடு மக்களினுடைய கருத்தை மட்டுமல்ல மக்களினுடைய உடல் உதவியை பெறுகின்ற வகையில் ஏற்படுத்தப்பட்டால் இது ஒரு பண்பாட்டு மையமாகவும் நம்முடைய விழுமியங்களின் தொடர்ச்சியாகவும் எங்களுடைய நீர்வளத்தை நாங்கள் கண்கூடாக பார்க்கின்ற வகையில் அடுத்த தலைமுறைக்கு சொல்லக்கூடிய ஒரு வளமாகவும் சொத்தாகவும் ஏற்படுத்தலாம் என்ற கணிப்பு. அவைகள் கனவாக கண்ட அந்த காட்சியை வடிவமைத்து அதனை எங்களுடைய கண்காட்சியில் ஒரு முக்கியமான காட்சி பொருளாக அமைத்திருந்தோம். அது பலருடைய கவனத்தையும் ஈர்த்தது மட்டுமல்லாமல் அதை நாங்கள் மீளவும் தொடர்ந்து இப்போது ஊர் ஊராக கொண்டு செல்வதற்கும் இங்கே தெரிவு செய்யப்பட்டு இப்போது புதிதாக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற உள்ளூராட்சி அமைப்புகளின் உறுப்பினர்களை, அதனுடைய தவிசாளர்களை, வலிகாமம் பிரதேசத்தில் உள்ள நான்கு பகுதிகள் பிரதேசங்களினுடைய பொறுப்பில் உள்ள மக்கள் தலைவர்களுக்கும் இந்த விடயத்தை எடுத்து செல்வதற்கான அடுத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். பல தமிழர் வாழும் பிரதேசங்களில் உள்ள நீரியல் சார்ந்த துறை சார்ந்த அறிஞர்கள், ஆர்வலர்கள் இந்த செய்தியை வேறு அரங்கங்களிலே அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வாருங்கள் என்று அழைக்கின்றார்கள். அந்த வேலையில் ஒரு பகுதியை நானும் அயல்நாட்டு தமிழர்களில் ஒருவனாக எனக்குரிய தொடர்புகள் மூலம் பலருக்கும் எடுத்து சொல்கிறேன். இங்கே அயல்நாட்டில் நாடுகளில் பரந்து உலகளாவிய புலம்பெயர் தமிழர்களுக்கு இந்த வளத்தை பேணுவதில் மிக அடிப்படையான ஒரு பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பு எங்களுடைய உறவுகளுக்காக நீங்கள் தருகின்ற உதவிகள் எங்களுக்கு அடியாதாரமாக இருக்கிற நீர்வளத்தையோ நிலத்தையோ பழுதாக்குகின்ற வகையில், அதனை சீரழிக்கின்ற வகையில் இருக்குமாக இருந்தால் அந்த அபிவிருத்தி கேள்விக்குரியதுதான். இதற்காகவே தான் சென்ற திங்கட்கிழமை பௌர்ணமி தினத்திலே ஒரு தலைப்பை எடுத்து நாங்கள் நம்மிடையே ஒரு விவாதம் செய்திருந்தோம். அதற்கு நான் எடுத்து கொடுத்த தலைப்பு நீரை கருத்தில் கொள்ளாத விவசாயம், விவசாயத்தை கருதாத நீர் சார்ந்த முடிவுகள், இரண்டையும் கருத்தில் எடுக்காத அபிவிருத்தி பாதை, இது எங்கே எங்களை இட்டுச் செல்கிறது? அபிவிருத்தி முன்னேற்றம் என்ற வகையில் நாங்கள் கொண்டு வருவது, முதலீடு செய்வது எல்லாமே தனித்தனி சிறு முயற்சிகளாக பெருமுயற்சிகளாக இருந்தாலும் அவை அத்தனையும் இந்த மண்ணில் தான் நிற்க வேண்டும். இந்த மண்ணின் கீழ் உள்ள நீரில் நம்பித்தான் செய்ய வேண்டுமாய் இருந்தால் விவசாயத்துக்கோ உற்பத்திக்கோ உரிய நீரை நாங்கள் குழாயிலிருந்து கொண்டு வந்து செய்ய முடியாது. அது எந்த வகையிலும் பொருளியல் சார்ந்த வகையில் அது சாத்தியமானதல்ல. ஆகவே அடிப்படையாக இருக்கிற நிலத்தடி நீர்வளத்தை பேணி பாதுகாப்பதற்கு இந்த நீரோடையை பாதுகாக்க வேண்டி இருப்பது போல இன்னும் முழுமையாக நீர்வளத்தை நாம் தெரிந்து கொள்வதற்காக நாங்கள் karainagar பிரதேசத்தை ஒரு முன்னுதாரணமாக எடுத்து கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் இந்த செயற்திட்டத்தின் ஒரு முக்கிய அம்சமாக நீரை பற்றிய சகல விவரங்களையும் திரட்டி வந்திருக்கிறோம். அதன் அடிப்படையிலே அதனை கையில் எடுத்து செயலாற்றிய பொறியியலாளர் இதனை தன்னுடைய முதுமானி பட்டத்துக்கான முற்றுமுழுதான அறிக்கையாக அதனை நிறைவேற்றியதன் பின்னர் நேற்று பல்கலைக்கழகத்துக்கு அதனை சமர்ப்பித்திருக்கிறார். அவருக்குரிய பட்டம் அவருடைய கையிலே வரும். ஆனால் அந்த பட்டத்துக்காகவோ மட்டுமில்லாமல் அந்த சமூகத்துக்காகவும் அவர் செலவழித்த முயற்சியும் அதனை பின்னன்று வழிகாட்டிய என்னை போன்ற அறிவுரை வழங்கிய பேராசிரியர்கள் குழுவின் சார்பாக இந்த இடத்துல பதிவு செய்து பாராட்டி கொண்டு அந்த பாராட்டின் அங்கீகாரத்தின் ஒரு வெளிப்பாடாக அந்த பெண்மணி நேரடியாகவே அமெரிக்காவிலே ஒரு தலை சிறந்த பல்கலைக்கழகத்தில் நீரியல் துறையில் அதுக்கு அடுத்த கட்ட முனைவர் பட்டத்துக்காக தெரிவு செய்து சென்று இப்போ ஒரு ஒரு மாதம்தான் ஆகிறது. ஆகவே இந்த நல்ல செய்திகள் எல்லாம் ஒரு பல்கலைக்கழகம் சமூகத்தினுடைய தேவைகளை அறிந்து இடர்களை நீக்கி அறிவை அதை நோக்கி திரட்டி பல்வேறு துறைகளை சார்ந்த அறிஞர்கள் தனித்தனி முயற்சிகளாக செய்யாமல் கூட்டாக இயங்கும் பொழுது மக்களையும் இணைத்துக் கொண்டு, தொழில்நுட்பவியலாளர்களை இணைத்துக் கொண்டு, அதிகாரத்தில் உள்ள பியூரோக்ராட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அதிகாரிகளையும் இணைத்துக் கொண்டு போகின்ற பயணம் முழுமையான பயணம் என்று உலகம் இன்றைக்கு இயற்கை வளங்கள் எல்லா வளங்களை பற்றிய தேடலையும் இதனை சேர்த்து பார்க்கிறார்கள். நாங்கள் இன்னும் பிரித்து பிரித்து தான் பார்க்கிறோம் என்பது இங்கே ஒரு எல்லோருக்கும் தெரிந்த ஒரு ஒரு குறை. இதனை பல்கலைக்கழகங்கள் மீளாய்வு செய்ய வேண்டும். தம்முடைய கட்டட தொகுதிகளிலே தனித்தனி குழாய்களுக்குள்ளே நாங்கள் அமர்ந்திருந்து ஆய்வு செய்வது எந்த வகையிலும் இன்றைய தேவைகளுக்கு பொருந்தாது. அப்படியான பட்டதாரிகளை நாங்கள் உருவாக்குவதை கொஞ்சம் தனித்து கொண்டு கூட்டு முயற்சிகளால் பெரிய கேள்விகளை பல முனைகளில் ஒரே நேரத்தில் பார்க்கின்ற பார்வைக்கு நம்மை தயார்படுத்த வேண்டும். அந்த பார்வையில் ஒரு தலை சிறந்த உதாரணமாக இந்த இந்த செயல் திட்டம் ஐந்து ஆண்டுகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இயங்குகிறது என்றால் அது வேறு எந்த பல்கலைக்கழகத்திலும் அந்த பார்வையோடு நீண்டகால முயற்சியாக நீருக்காக, அதுவும் நெருக்கடியில் உள்ள நீருக்காக இல்லை என்று நான் துணிவாக சொல்லலாம். அப்போ karainagar இல் செய்த முயற்சி ஒரு முழுமையான படத்தை எங்களுக்கு நிலத்தடி நீர் பற்றி தந்திருக்கின்ற அதே வேளையில் இந்த தகவலை வைத்துக்கொண்டு அங்கே உள்ள மக்கள் வண்டிகளில் நீரை வெளியூர்களிலிருந்து கொண்டு வருகிற ஒரு முயற்சியும், வெளியூர் நீரையும் அல்லது வெளி மாவட்டங்களிலிருந்து கொண்டு வரப்பட இருக்கின்ற குழாய் மூலம் வருகின்ற நீருக்காகவும் நம்பிக்கொண்டு தங்களுடைய நிலத்தில் காலங்காலமாக தங்களுக்கு வளம் கொடுத்த கிணற்று நீர், நிலத்தடி நீர் மூலங்கள் கைவிட எத்தனித்தால் அதுவும் ஒரு நல்ல முடிவாக என்னை போன்ற வயதில் உள்ளவர்கள் கருதவில்லை, கருத முடியாது. எந்த ஒரு இனமும் எந்த ஒரு நாடும் எந்த ஒரு பிரதேசமும் தன்னுடைய அடிப்படை நீர்வளத்தை இன்னொரு பிரதேசத்துக்கோ அல்லது இன்னொரு நிலப்பரப்புக்கோ கையளித்து விட்டு எதிர்பார்த்து கொண்டிருப்பது மூடத்தனமானது என்றது உலகம் சொல்கிறது. Trans boundary movement of water என்பது அவசர நிலைக்கு அவசியம் தேவைப்படுகின்ற மேலதிக நீருக்கு வளத்தை கொடுத்தாலும் அதற்கு சரியான கணக்கீடுகளை செய்து எவ்வளவு தூரம் அதை எடுப்பது, எவ்வளவு தூரத்தில் இருந்து அதை எடுப்பது, என்ன வழிமுறைகளில், என்ன தயாரிப்பு முறைகளின் மூலம், என்ன செலவில் அந்த நீர் கொண்டு வரப்படுகிறது என்றதை ஒரு பரந்த பார்வையில் பார்த்தோமானால் அது மேலதிக தேவைகளுக்காக, சரி குடிநீருக்காகத்தான் என்று வைத்துக் கொண்டாலும் அன்றாட பாவனைக்குரிய, அதைவிட முக்கியமாக எழுபது எண்பது வீதம் விவசாயத்துக்காக பயன்படுகின்ற நீரை நாங்கள் இந்த நிலத்திலிருந்து எடுத்தால்தான் நம்முடைய அடிப்படை உணவு வட்டம் நிறைவு பெறும் என்ற பார்வையில் நிலத்தடி நீரை பேண வேண்டியதின் அவசியத்தை இந்த செயல் திட்டம் மீளவும் வலியுறுத்தி கொண்டு வருகிறது. அந்த வகையில் நாங்கள் ஐந்து ஆண்டுகளாக karainagar நிலப்பரப்பினுடைய நீர்த்தன்மையை, நிலத்தடி நீரினுடைய ஏற்ற இறக்கங்களை, உவர்த்தன்மையில் ஏற்படுகின்ற வருடத்தில் இரண்டு முறை மழை காலத்திலும் கோடை காலத்திலும் ஏற்படுகின்ற மாற்றங்களை துல்லியமாக கணித்த ஆய்வை பற்றி குறிப்பிட்டேன். இந்த ஆய்வின் போது நாங்கள் அவதானமாக பார்த்த முப்பத்தாறு கிணறுகள், அவற்றில் ஏழு எட்டு கிணறுகள் பொதுவாக நன்னீர் கிணறுகளாக அறியப்பட்டிருந்தன. அதற்கு மேலும் அந்த ஊரில் கிணறுகள், நன்னீர் வழங்குகின்ற கிணறுகள், காலங்காலமாக மக்களால் அறியப்பட்ட கிணறுகள் பல பொது கிணறுகளாகவும் ஒரு சில தனியார் கிணறுகளாகவும் இருந்து வருகின்றன என்ற அறிவை எவ்வாறு பயன்படுத்தலாம் என நாம் யோசித்த போது, நம்முடைய கொள்கையாக நாங்கள் வலியுறுத்துகின்ற நிலத்தடி நீரை பேணி பாதுகாத்து கொண்டு மேலதிக நீரை வெளியே தேடுவோம் என்ற நிலைப்பாட்டில் இருந்து பார்க்கும்போது இந்த கிணறுகளை கண்டறிய வேண்டும், அடையாளப்படுத்த வேண்டும், அவற்றினுடைய கொடுக்கல் வாங்கல்களை பதிவு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் அதே ஊரில் எல்லோரும் நன்கு அறிந்த இளைப்பாறிய ஆசிரியர் சதாசிவம் அவர்கள் தன்னுடைய கட்டுரை ஒன்றில் ஊரில் நன்கறியப்பட்ட கிணறுகள் ஏறத்தாழ நூறு கிணறுகளுக்கு மேல் அவர் அந்த பெயரை பட்டியலாக போட்டிருந்தார். ஆகவே அவருடைய உதவியை பெற்று ரமேஷும் அவருமாக எங்களுடைய அணியின் உதவியாளர்களோடு நான்கு நாட்கள் முழு நேரமும் காலையில் எட்டு மணியிலிருந்து மாலை ஏழு மணி வரை அங்கே பயணம் செய்து இந்த கிணறுகளில் எழுபத்தாறு கிணறுகளை கண்டறிந்திருக்கிறார்கள். இன்னும் கண்ணுக்கு தெரியாத அல்லது காடாகி போன பகுதியில் மறைந்திருக்கிற இன்னொரு ஐந்தாறு கிணறுகள் இருக்கலாம். அளவிட்ட கிணறுகளில் இதற்கு அளவை உடனடியாக அந்த இடத்திலேயே ஒரு நீர் தன்மையை அறிவதற்கான ஒரு கருவியை நீர்ப்பாசன திணைக்களம் எங்களுக்கு தந்துதவினார்கள். அதன் ஊடாக நாங்கள் இதுவரை பதினேழு பதினெட்டு கிணறுகளை நன்கறிந்த ஒரு பத்து, இப்போது பாவனையில் இல்லாத இன்னொரு ஏழு எட்டு என்று வைத்துக் கொண்டோமானால் நான் நினைக்கிறேன் ஒரு இருபத்தைந்து கிணறுகள் அங்கே இன்னும் இருக்கின்றன. இவை பராமரிப்பு எல்லாவற்றுக்கும் இல்லை. ஊரில் உள்ள பலரும் நன்கறிந்த கிணறுகளில் ஒன்றிரண்டு பிரபலமானவை. மல்லிகை கிணறு ஒன்று, மருதடி கோவில், மருதடி தேவாலயம், அவற்றோடு தொடர்புள்ள அந்த பிறப்பில் ஒரு சில கிணறுகள். அதே போல கிழக்கு பகுதியில் திக்கரை முருகமூர்த்தி ஆலயம் பகுதியில் உள்ள கிணறுகளை நாங்கள் குறிப்பிட்டு சொல்லலாம். இப்போ இந்த கிணறுகள் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் அவற்றை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவை தூய நீர்வளத்தை தரக்கூடிய கிணறுகள் என்றபடியால் அவற்றை அவதானமாக கையாள வேண்டும். பாரம்பரியமாக நம்முடைய பண்பாட்டில் வழங்கி வந்த சில பழக்க வழக்கங்கள் கையாளப்பட வேண்டும். இதற்கு மேலாக அந்த நீரை அளவோடு எடுப்பதற்கான ஒரு பண்பும் மரியாதையும் அந்த கிணற்றுக்கு நாங்கள் கொடுப்போமாக இருந்தால் அந்த கிணறுகள் நிலைத்திருக்கும் என்ற வகையில் அவற்றை நாங்கள் ஊருக்கு இனி சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் அறிந்த இந்த பிரதேசங்களினுடைய பரப்பளவு எல்லைகள் என்ன, இன்னும் எத்தனை அதை ஒட்டிய ஒரே நீர்த்தேக்கத்திலிருந்து பெறப்படுகின்ற கிணறுகள் இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். அந்த கிணறுகள் வெவ்வேறு வகையான மனித எச்சங்கள், ரசாயன எச்சங்களின் மூலம் பாதிக்கப்பட்டிருக்கின்றனவா இல்லையா என்பதை நிறுவுவதற்காக இன்னும் ஒரு ஆழமான ஆய்வு இந்த மாதத்திலிருந்து ஆரம்பிக்க இருக்கிறது. அதற்கான முன்னாயத்தமாகத்தான் இந்த கணிப்புகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அப்ப ஒரு பட்டதாரி மாஸ்டர்ஸ் படிப்புக்காக படித்த ஆய்வையும் அடுத்து வரப்போகின்ற அடுத்த படிப்பையும் தொடர்பு ஏற்படுத்துகிற முயற்சியை நாங்கள் இப்போது இன்றைக்கு வரைக்கும் அடுத்த சில நாட்களில் அதை நிறைவு செய்ய இருக்கிறோம். இந்த இடத்திலே நாங்கள் செய்த முயற்சியை குறிப்பாக உதாரணமாக அந்த மல்லிகை கிணறு என்று எல்லோரும் அறிந்த அந்த பொது கிணற்றை, அதனுடைய வரலாற்றை, அதனுடைய கதையை, அதற்கு நீர் வழங்குகின்ற மூலமாக இருக்கிற நிலப்பரப்பை, அதிலிருந்து பெறுபவர்களின் தன்மையை, அவர்கள் கையாளுகின்ற நடைமுறை பழக்க வழக்கங்களை, இவற்றையெல்லாம் விவரமாக அறிந்து ஆவணப்படுத்துகின்றோம். அதற்கு பொறுப்பான வகையில் அந்த வட்டாரம், அந்த கிராம சேவகர் பிரிவில் உள்ள மக்களை அதற்கு நீங்கள் பொறுப்பானவர்கள், உங்களுடைய வளம், இதற்கான செயல்முறைகளை நீங்களே கட்டுப்படுத்தி கையாள வேண்டும் என்ற பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதற்கான முன்னாயத்தமாக இரண்டு சந்திப்புகளை இதுவரை ஏற்படுத்தியிருக்கிறோம். சிதம்பரமூர்த்தி கேணி சனசமூக நிலைய மண்டபத்தில் ஞாயிறன்று நாங்கள் ஒரு பத்து பன்னிரண்டு பேர் அங்கே சந்தித்தோம். சதாசிவம் ஆசிரியர் அவர்களும் வந்திருந்தார்கள். அந்த சனசமூக நிலையத்தை வழிநடத்துகின்ற இளைய தம்பி பவன், பிரசாந்தன் இவர்கள் வந்ததனால் நாங்கள் இதை அடுத்த கட்டத்தை கொண்டு போவதற்கான முன்னாயத்தங்களை எடுக்கிறோம். அந்த இடத்தில் சதாசிவம் அவர்கள் சொன்ன ஒரு விடயம், நீங்கள் செய்த அற்புதமான இந்த நாலு நாள் முயற்சி பாராட்டுதற்குரியது, அதில் நாங்கள் இனி என்ன எதிர்பார்க்கிறோம் என்பதை தெளிவாக சொல்லியிருந்தார். அது ஒரு பக்கம் இருக்க, இது கீழிருந்து மேலான முயற்சியாக இருந்தால் மேலிருந்து கீழான இன்னொரு முயற்சியும் சமமாக நடைபெற வேண்டும் என்பதும் எங்களுடைய நடைமுறை, எங்களுடைய செயல் திட்டத்தின் அடிப்படை சித்தாந்தம். அந்த வகையிலே பிரதேச சபை முதல் அங்குள்ள கிராம அலுவலர்கள், சமுர்த்தி அலுவலர்கள் இவர்களுக்கு காலத்துக்கு காலம் நம்முடைய முயற்சியின் பெறுபவர்களை தெரிவித்து வந்திருக்கிறோம். அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகர்வதற்கான முயற்சியில் ஒவ்வொரு கிராம சேவக பிரிவிலும் ஒரு நீர்ப்பாவனையாளர்கள் வட்டத்தை உருவாக்கும் முயற்சியில் இப்போது நான் சொன்னது இரண்டாவது முயற்சி. அதுக்கு பக்கத்திலேயே இருக்கின்ற ஜே நாற்பத்தி எட்டு என்ற சிவகாமியம்மன் கோவிலடி விக்காவில் பிரதேசத்தில் உள்ள சமூக அமைப்பினை வெள்ளி அன்று அவர்களை முதலாவது நீர்ப்பாவனையாளர் வட்டமாக அறிமுகம் செய்திருக்கிறோம். இதை போன்று இந்த ஆண்டு முடிவதற்குள் ஒரு மூன்று நான்கு வட்டங்களை உருவாக்கி அடுத்த ஆண்டின் போது எல்லா கிராம பகுதிகளிலும் உள்ள மக்கள் வட்டங்களை உருவாக்குவதோடு அந்த பிரதேசத்தில் உள்ள நன்னீர் மூலங்களை அவர்களே காணவும் கண்டறிந்து பெயரிடவும் பதிவு செய்யவும் கண்காணிப்பதற்கும் பொறுப்பை எடுப்பார்கள். இதுதான் எங்களுடைய மக்கள் மயப்படுத்தப்பட்ட முயற்சி. அப்ப தீவு பகுதிகளினுடைய நீர்வளத்தை தீவு பகுதி மக்கள் தான் நன்கறிந்தவர்கள். அந்த நீரினுடைய நெருக்கடியை உணர்ந்து வாழ்ந்து தலைமுறை தலைமுறையாக அதை கையாண்டவர்கள் அதே பிரதேசத்து மக்கள். நானும் அந்த பகுதியை சார்ந்தவன் என்ற வகையில் இதை பற்றி பேசுவதற்கான ஒரு துணிவும் அதற்கு தேவைப்படுகின்ற அறிவுத்தளத்தையும் நீண்ட காலமாக வளர்த்தெடுத்ததன் அடிப்படையில் தான் நான் இந்த இடத்தில் இருந்து அதை பேசுகிறேன் என்றால், மற்ற தீவுகளில் மக்களினுடைய வெளியேற்றம் வெவ்வேறு மட்டத்தில் நெடுந்தீவிலிருந்து சிறிய தீவுகள் வரையும் நடந்திருந்தாலும் காரைதீவு அந்த இடத்துக்கு இதுவரை பெருமளவில் போகாமல் அங்கு காத்திரமான தொகையில் மக்கள் இருக்கிறார்கள் என்றாலும் கல்விக்காகவும் நவீன வசதிகளுக்காகவும் அவர்கள் வெளியேறுவார்கள் என்ற எதிர்பார்ப்பையும் அங்கே மக்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த நாங்கள் நன்னீர் கிணறுகளாக இந்த ஊரிலே பரந்திருக்கின்ற கிணறுகளை எண்ணிக்கையாக கண்டறிந்து தரத்தை புரிந்து கொண்டு போகும்போது யுத்த காலத்திலும் மக்கள் வெளியேறி அங்கு இல்லாத காலத்திலும் சில முயற்சிகளை படைத்துறையினர் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதும், அவர்கள் சில நல்ல ஊற்றுக்களாக இருக்கிற கிணறுகளை வெளியூர்களிலிருந்து தங்களுக்கான நீரை கொண்டு வந்த பகுதியினரும் மற்றவர்களுமாக தனித்தனி கிணறுகளில் அளவுக்கு அதிகமாக உறிஞ்சி எடுத்த விவரங்கள் தெரிய வருகின்றன. அவ்வாறு குறிப்பாக ஒரு கிணற்றை நாங்களே கண்காணித்ததன் போது ஒரே ஒரு நாளில் நிறைய எடுத்ததன் பயனாக காலைக்கும் மாலைக்கும் இடையில் நன்னீர் உவர்நீராக ஒரு கால் மாறி திரும்பி போனதும் எங்களுக்கு தெரியும். இந்த அடிப்படையில் உரிய வகையில் படைத்துறையினர் போன்றவர்கள் அல்லது புதிய விவசாய அல்லது உற்பத்தி முயற்சியில் ஈடுபடுபவர்கள் இவ்வாறு நெருக்கடி நிலையில் தெந்தட்டாக இருக்கிற நீர்வளத்தை அளவுக்கு அதிகமாக எடுத்து எம்மிடம் கையில் யந்திரம் இருக்கிறதென்றோ அல்லது எம்மிடம் அதை செயல்படுத்தி ஒரு திட்டத்தை வளர்ப்பதற்கு பொருள் வசதி இருக்கின்றோ அல்லது நிறுவனமாக இயங்குகின்ற படைத்துறையினருக்கு தேவைப்படுகின்ற எல்லா நீரையும் இந்த ஊரையை எடுத்துவிடலாம் என்றோ கருதுவது தவறானது என்பதை அவர்களுக்கு புரிய வைத்து இவற்றையும் கண்காணிப்பதற்கான மக்கள் குரலையும் அதிகாரிகளின் குரலையும் ஒன்று திரட்ட வேண்டிய முயற்சி ஒன்று இருக்கிறது. எந்த பயிரை பாரம்பரியமாக பெரும்போகத்தின் போது நெல் செய்கின்ற நிலப்பரப்பு அந்த ஊரில் இருக்கிறது. அங்கே சிறுபோகத்தில் கிணறுகளில் இருந்து சில பயிர்களை செய்த வரலாறும் உள்ளது. அவற்றை விட புதிய பயிர்களை நாங்கள் அறிமுகம் செய்யத்தான் போகிறோம் என்றால் அதற்கு உரிய விவசாயம் சார்ந்த பொறுப்பில் உள்ள அதிகாரிகளையும் அந்த அறிவை கொண்டவர்களையும் சேர்த்துத்தான் இந்த முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பது பொறுப்புள்ள நடத்தையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அப்ப இந்த கிணறுகளை பற்றிய தரவுகளை திரட்டிய நாங்கள் அதோடு சேர்ந்துதான் அந்த ஊரில் உள்ள குளங்களையும் பராமரிப்பது, பின்னணியை பதிவு செய்வது, அதற்கு அடுத்த முயற்சிகளை பற்றி பேசுவது, அந்த முயற்சிகளை நிகழ்த்துவது. இது கோடை காலத்தில் செய்யப்பட வேண்டிய வேலை. நேரத்தோடு ஆயத்தமாகி திட்டமிட்டு சரியான அரச அலகுகளினுடைய உதவியை பெற்று செய்யும் திட்டமிடல் முயற்சியில் நாங்கள் பின்தங்கியவர்களாகத்தான் இருக்கிறோம். மழை வருவதற்கு இரண்டு கிழமைக்கு முதல் விழுந்தடித்து கிடைத்த நிதியை செய்து ஏதாவது வகையில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ஓடித் திரிவதை விட, அதை தவறாக செய்வதை விட அடுத்த ஆண்டு வரை காத்திருந்து இன்னும் திறமையாக செய்வது அந்த குளத்தை நிலைப்படுத்தி இன்னொரு ஐந்து ஆண்டுகளுக்கு நாங்கள் போக வேண்டிய தேவை இல்லை என்ற வாய்ப்பை தரும். அப்போ இதை நாங்கள் karainagar இல் செய்வோம் என்று எதிர்பார்க்கிறேன். அதுக்கிடையில் அவசரப்பட்டு புலம்பெயர் மக்களோ அல்லது எல்லோரும் செய்கிறார்கள் நாங்களும் ஏதாவது ஒரு முயற்சி செய்வோம் என்றோ நாங்கள் ஓட தேவையில்லை என்று நான் கருதுகிறேன். மற்றது அதை அந்த நிலப்பரப்பை, அதன் தன்மையை, அதன் வரலாற்றை புரிந்தவர்கள் நம்மிடம் இருக்கும்போது அதற்காக நாங்கள் வேறு எங்கேயோ தேடி அதற்கான சக்தியையோ உந்துதலையோ அல்லது அறிவையும் கூட பெற வேண்டிய தேவையில்லை. இங்கே நிலத்தை பற்றிய, நிலத்தோடு சார்ந்த நீரை பற்றிய பூரணமான அறிவுள்ள பல்வேறு வகையான அதிகாரிகள், அறிஞர்கள், பொதுமக்கள், மூத்த குடிமக்கள் எல்லாம் இருக்கும் பொழுது அவர்களை ஏன் நாங்கள் ஒன்று திரட்டி பேச தயங்குகிறோம்? மேலிருந்து நிதி வரும் பொழுது அதனை அவசரமாக பயன்படுத்த வேண்டும். ஆகவே அதற்கு பொருத்தமான கட்டமைப்புகளையும் அதற்கு பொறுப்பாக இருக்கிற கமக்கார அமைப்புகளையும் சந்தித்தால் போதுமா? அல்லது அந்த நீரிலிருந்து கிணற்று நீர் வரை வளம் பெறுகின்ற மக்களை நாங்கள் சந்திக்க வேண்டுமா? அவர்களை ஈடுபடுத்த வேண்டுமா? அவர்களோடு பேச வேண்டுமா என்ற கேள்வி வந்தால் நான் இந்த இரண்டாவது வகை சார்ந்தவன். அதை உறுதியாக இந்த செயல் திட்டம் ஊடாக நாங்கள் பல்கலைக்கழகத்திலிருந்து சொல்லி வருகிறோம். இதனை இன்னும் உரத்து, இன்னும் விரிவாகவும், இன்னும் பரவலாகவும் வழுக்கியாற்று பிரதேசத்தில் நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம் என்ற செய்தியையும் சொல்லி, karainagar முயற்சியும் வழுக்கியாறு மீளுயிர் கொடுத்தல் என்ற இந்த இரண்டாவது செயல் திட்டமும் பன்னாட்டு அறிஞர்களின் கவனத்தை ஈர்ந்திருக்கிற வகையில் எம்மோடு துணையாக இந்த அறிவை தங்களுக்கு எடுத்துச் செல்வதற்காக அறிஞர்கள் வந்து போகிறார்கள். அவ்வகையான ஆய்வுகளும் வரும். ஆனால் அதற்குரிய அடிப்படை அறிவை, எம்மிடம் இருக்கிற அறிவை, ஊர் சார்ந்த நிலம் சார்ந்த அறிவை அதுக்குரிய மதிப்பை கொடுத்து நாங்கள் கௌரவமாக நடந்து கொள்வோமானால் எல்லா தீர்வுகளும் நம்முடைய கையில் தான் இருக்கின்றன. எம்முடைய பலம் கூட்டு பலமாக இருந்தால் துறை சார்ந்த அறிவும் மக்களினுடைய அறிவும் ஒன்றாக திரளும் பொழுது அதனுடைய வலு மிக முக்கியமானது என்பதை நான் எந்த இடத்திலும் அடித்து கூற தயாராக இருக்கிறேன்.